ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டில் வின் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி இருக்கணும். அது என்ன அப்படின்னா பொறுமை தான். நம்ம வந்து ரியல் லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து இவர் ரொம்ப பொறுமையான ஒரு கேரக்டர், எதுக்கும் கோவப்பட மாட்டார், ரொம்ப அமைதியாக ஒரு வேலையை செய்வார். ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா வெயிட் பண்ணி ரிலாக்ஸாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒர்க்கை பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கேயுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம். ஸோ அந்த ஒரு ஹேபிட் வந்து நமக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா நம்ம வந்து ரொம்ப எப்போ பார்த்தாலும் டென்ஷன் ஆகிற ஒரு பர்சனாக இருக்காங்க, ரொம்ப பதட்டப்படுவாங்க, ரொம்ப வந்து சடனாக எமோஷன்ஸ் வரும் அப்படிங்கிறவங்கலாம் வந்து கொஞ்சம் வந்து அவங்களுடைய மைண்ட் செட்டை வந்து பில்டு பண்ணிக்கணும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ரிலாக்ஸ் மைண்டை வந்து அவங்க அந்த ரிலாக்ஸாக ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுக்கணும். பொறுமை அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக இருந்து தான் என்ன பண்ணணும், லேர்ன் பண்ணிக்கணும். பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஸோ எவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சால் தானே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக வந்து என்ட்ரி எடுக்க முடியும். மார்க்கெட்டில் மார்னிங் வரும் 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. எவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்கணும்? ஸோ வந்து நம்ம வந்து ஒரு 10 o'clock வரைக்கும் பொறுமையாக இருக்கணுமா, அல்லது வந்து ஒரு 11 o'clock பொறுமையாக இருக்கணுமா, ஆஃப்டர்நூன் செஷன் வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு மதியம் 1 மணிக்கு மேலே நம்ம ட்ரேட் பண்ணணுமா, ஸோ மார்னிங் ட்ரேட் பண்ணிவிட்டு மதியத்தில் பொறுமையாக இருக்கணுமா? ஸோ இது வந்து நமக்கு தெரிஞ்சாதான் வந்து என்ன பண்ண முடியும்னா அந்த பொறுமையை நம்ம வந்து என்ன பண்ணலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம். நம்ம வந்து இல்லைன்னா அந்த பேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து என்ன பண்ணாது, வராது. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து இப்போ மார்க்கெட்டில் நான் ஒரு பிகினராக உள்ளே வந்த காலத்தில் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ரொம்ப பொறுமையாக இருந்து நான் என்ட்ரி எடுத்திருக்கேன், அப்பயும் எனக்கு லாஸ் வரும். ரீசன் என்னன்னா மார்க்கெட்டில் எப்படி பொறுமையாக இருக்கணும், ஸோ அதை வந்து ஒரு லேர்னிங்காக இப்போ சொல்கிறேன், நீங்கள் வந்து அதை லேர்ன் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டைம் வந்து சப்போர்ட் எடுத்திருக்காங்க, இங்கே ஒரு டைம் சப்போர்ட் எடுத்துட்டு ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணி தான் வந்திருக்காங்க. அகெயின் மேலே இங்கே போயிட்டு ஸ்ட்ராங்காக பிரேக் பண்ணி மேலே போயிட்டு இந்த இடத்துலையும் சப்போர்ட் எடுத்திருக்காங்க. கீழே வரும்போது ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அதே மாதிரி மேலே போகும்போது இந்த கேண்டில்ஸை பாருங்கள், ஒவ்வொரு கேண்டிலும் பிரேக் பண்ணும்போது ஸ்ட்ராங் பிரேக், நல்ல ஒரு செல் வால்யூம் வந்து செல்லர்ஸ் நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மேலே போகும்போது பார்த்தாலும் நல்ல வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வந்து கேண்டில் போய் பெரிய கேண்டிலாக போய் தான் இதை பிரேக் பண்ணி மேலே போயிருக்கு. அப்போ இது வந்து முக்கியமான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஏரியா. ஓகேங்களா? இந்த ஏரியாவையும் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மார்க் பண்ணியிருக்கோம். இங்கே ஏரியா வந்து கீழே மார்க் பண்ணியிருக்கோம், மேலே இந்த ஏரியா மார்க் பண்ணியிருக்கோம். இங்கேயும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வரும்போது ஃபால் வந்திருக்கு, இங்கே வரும்போது ஃபால் வந்திருக்கு, இங்கே வரும்போது ஃபால் வந்திருக்கு. இப்போ வந்து அகைன் இந்த ஏரியாவுக்கு இன்னும் போகலை. இப்போ மார்க்கெட் என்ன பண்ணுறாங்கன்னா சப்போர்ட் எடுக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு ஏரியாக்குள்ளே மார்க்கெட் இருக்கும்போது நான் ட்ரேட் எடுக்க மாட்டேன். மேலே போனால் கால் ஆப்ஷன், கீழே வந்தால் புட் ஆப்ஷனுங்கிறத நான் ட்ரேட் பிளான் போட்டு வச்சுட்டு வெயிட் பண்ணுறேன். இப்போ தான் அந்த பொறுமைங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் அது ஒரு ட்ரேடிங்க்கு வரோம். வந்துட்டு ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து மார்க்கெட் எப்படிலாம் வந்து அந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் வந்து கிரியேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு, நம்ம டேட்டாவெல்லாம் பார்த்துட்டு மார்க்கெட்டுடைய ஒரு டைரக்ஷனை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபைண்ட் பண்ண போகிறோம். அந்த டைரக்ஷனை கண்டுபிடிச்சிட்டு செகண்டாக என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுடைய என்ட்ரி பாயிண்ட் எது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். இந்த என்ட்ரி பாயிண்ட்டை கண்டுபிடிச்சிட்டு எந்த இடத்துல மார்க்கெட் வந்தால் என்ன ட்ரேட் வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற அந்த ட்ரேட் பிளானை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், போட்டு வச்சுட்டு மேலே கட் பண்ணி க்ளோஸ் வச்சா கால் ஆப்ஷன், கீழே கட் பண்ணி க்ளோஸ் வச்சா புட் ஆப்ஷன் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிட்டோம். இதுதான் அந்த ட்ரேட் பிளானு. புட்டா காலா அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுறோம். கால் சைடுனா எங்கே என்ட்ரி எடுக்கணும், சைடுனா எங்கே என்ட்ரி எடுக்கணும், இந்த முடிவை வந்து நம்ம பிளான் பண்ணி வச்சுட்டோம் ட்ரேட் பிளானை. இப்போ தான் நம்ம என்ன பண்ணணும்னா, ஸோ அந்த இடத்துக்கு போய் மார்க்கெட் சேருதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பொறுமையாக உட்காந்துருக்கணும். ஓகேங்களா? இப்போ புரியுதுங்களா? பொறுமையாக இருக்கிறது அப்படின்னா எவ்வளோ நேரம் பொறுமையாக இருக்கணும், எப்படி பொறுமையாக இருக்கணும், எந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் என்ன பண்ண முடியும், பொறுமையாக இருக்கலாம். நான் வந்து ரொம்ப அமைதியான பர்சன், பொறுமையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரேடை எடுத்து வச்சுக்கிட்டு லாஸ் ஆகும்போது ரிலாக்ஸாக உட்காந்துருக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், பொறுமையாக நம்மளுடைய அந்த ட்ரேட் பிளான் வந்து கிளியராக தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே மார்க்கெட்டு போகுதான்னு பொறுமையாக இருக்கணும். மார்க்கெட் அங்கே போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே போய் மார்க்கெட் வந்து மேலே போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த இடத்துல கால் ஆப்ஷனாக வாங்கக்கூடாது. அதுதான் அர்ஜென்ட் என்ட்ரி. இது மாதிரி அர்ஜென்ட் படாமல் என்ன பண்ணலாம், இங்கே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுதான் வந்து ஸோ தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் friends. Thank you so much.